السلام عليكم ورحمة الله وبركاته. மனிதர்களின் ஆயுள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய ஆயுள் நீளமாகி அவருடைய நற்செயல்களும் அழகு பெற்றனவோ அவர் மனிதர்களில் சிறந்தவராவார். இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே ஒன்று ஏழு ஏழு மூன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்பது போல் ஆயுள் இருந்தால்தான் எந்த ஒரு நற்காரியத்தையும் நம்மால் செயல்படுத்த முடியும். உலகில் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்பது மனிதர்களுடைய இயல்பான ஆசை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர் வளர்ந்து பெரியவராக ஆக அவருடன் இரண்டு ஆசைகளும் சேர்ந்தே வளர்கின்றன. ஒன்று பொருளாதார ரீதியான உண்டான ஆசை, இரண்டாவது நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை. இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு நான்கு இரண்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட நாள் வாழ்வு என்பது இஸ்லாமிய பார்வையில் விரும்பத்தக்கதாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. நான் அதிகமாக நல்லதை செய்ய அதிக நாட்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வேண்டும். எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காமல் இந்த ஆயுளில் நம்மால் எதையெல்லாம் சாதிக்க முடியும் என்ற நிலைப்பாட்டை நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், உயிரை கைப்பற்ற வருகின்ற வானவர் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அனுப்பப்பட்டார். தம்மிடம் வானவர் வந்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை முகத்தில் அறைந்து அவரது கண்களை பாதிப்படை செய்துவிட்டார்கள். உடனே அந்த வானவர் தன்னுடைய இரட்சகரிடம் திரும்பச் சென்று, மரணத்தை விரும்பாத ஒரு அடியாரிடத்திலே என்னை அனுப்பிவிட்டாயே என்று கூறிய செய்திகளையும், நபிமொழி தொகுப்புகளாகிய சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஏழு இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாரும் தங்களுக்கு நேர்ந்துவிட்ட ஒரு துன்பத்தின் காரணத்தினால் அவர் மரணத்தை விரும்ப வேண்டாம். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆயுள் நல்வழியிலே செலவழிக்கப்பட்டு நாளை மறுமை நாளிலே உன்னுடைய ஆயுளில் நீ எதையெல்லாம் சாதித்தாய் என்று கேள்வி கணக்குகள் கேட்கப்படுகின்ற போது நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய ஆயுளுடைய அடிப்படையிலே சிறந்த முறையிலே அமைய பெற்றிருந்தால் அது அல்லாஹுவை திருப்திப்படுத்துகின்ற வகையிலே அமைந்துவிடும். அப்படிப்பட்ட ஆயுளை நல்வழியிலே நீண்ட காலம் வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் அதற்காக வேண்டி நிரப்பமான மகிழ்ச்சியை நாளை மறுமையிலே அடைவார்கள் என்பதும் இஸ்லாமிய அறிவுறுத்தல். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி நிரப்பமான நற்காரியங்கள் இந்த நீண்ட ஆயுளிலே நம்மால் செய்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.